நமக்கு ஸ்கின்ல நிறைய மாற்றங்கள் தெரியும். திடீர்னு வந்து அடிக்கடி ஸ்வெட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம் ம்
ஸ்வெட் ஆகிறது உடம்பு ஃபுல்லாக ஒரு வெள்ளை பூத்த மாதிரி, ஷர்ட்லாம் போட்டாங்க ட்ரெஸ் போட்டாங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதிகமான ஒரு வியர்வை. முக்கியமாக பார்த்தோம்னா யூரின் போகும்போது நுர வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். So Early morning urine போகிறாங்கன்னு வச்சு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு யூரின் பாஸ் பண்ணும்போது ஸோ நுர வர மாதிரி இருக்கும்.
okay. ம்.
ஸோ ஃப்ரோத்தி யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து மெயினாக கிட்னி அஃபெக்ட் ஆயிருக்கு இல்லை ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குன்னா இந்த சிம்டம்ஸ் இருக்கும்.
அது வந்து கண்டுபிடிக்க முடியுமா மக்களால்? அந்த அளவுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுமா?
நிச்சயமாக தெரியும். ஏன்னா இப்போ நார்மலாக யூரின் போகிறோன்னா அந்த அதில் இருக்கக்கூடிய நுரை வந்து டிஸப்பியர் ஆகிடும் கொஞ்ச நேரத்தில்.
ஆ. சரி.
ஸோ ஆனால் இதுவே வந்து ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததுன்னா நம்ம யூரின் போனதுக்கப்புறமும் லைக் ஆயில் சப்ஸ்டன்சஸ் ஏதோ இருக்கிற மாதிரி, எண்ணெய் வந்து மேலே மிதங்குற மாதிரியோ இல்லை லைட்டாக நமக்கு ஆரஞ்சு கலரில் கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு தெரியும்.
ஆ.
ஸோ நுரை வந்து நிறைய நுரைகள் வந்து அது மேலே படிஞ்சிக்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியும். ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்.
ம்.
ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு யூரி கிட்னி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, ப்ரோட்டீன் லீக் ஆகுது, இது இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நுரையா போதா இல்லை மேலே ஏதாவது ஒரு எண்ணெய் மாதிரி மிதக்குதா, கலர் சேஞ்சாக இருக்குதான்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்தோம்னா யூரின் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர மாதிரி இருக்கும்.
சரிங்க மேம்.
ஸோ திரும்ப திரும்ப அது சிறுநீர் கழிக்கக்கூடிய பாதையில் தொற்று கிருமிகள் வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்.